உயிர் இந்த உடம்பை தனக்கு இடமாக கொண்டிருக்கிறதை ஒழிய இந்த உடம்பு உயிர் அல்ல. இந்த உடம்பு உயிர் அல்ல, இந்த கண்கள் உயிர் அல்ல, இந்த உடம்பு உயிர் அல்ல. இந்த உடம்பு அப்ப இந்த உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றம் எதுவும் உயிர் மாற்றம் ஆகாது. ஆனால் உயிர் என்ன நினைச்சுக்குது, இந்த உடம்பு தானுன்னு நினைக்கும் போது தான் அங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. கவலைக்கான காரணம் என்ன? இந்த உடம்பு தான் என்று நினைக்கும் பொழுது. அப்போ அப்போ அப்பதான் சொன்னேன், ஐயோ இந்த உடம்பு தான் இல்லைன்னு உயிர் விட்டுட்டா மீண்டும் அஜ்ஞானத்துக்கு போயிடும். ஐயோ இந்த உடம்பு நான் தான் ஆ ஆ அப்படின்னா அப்படி உயிர் மறுபடியும் அஜ்ஞானத்துக்கு போய் அறிவு வேலை செய்யாது. நாளைக்கு வேலைக்கு போக முடியாது, அடுத்த வேலை செய்ய முடியாது, படிக்க முடியாது, ம மனசில் ஸ்டோரேஜ் நிற்காது. சித்த வேலை செஞ்சால் தான் அடுத்த நினைப்பு வரும், துணி போடும், நல்லா உடம்பு ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக வச்சுப்போம், குளிப்போம், நான் ரொட்டீனான வேலை செய்வோம். அப்போ என்ன அர்த்தங்க? உயிர் அறிவினால் தெளிய வேண்டும். எது ஒன்றுமே அறிவினால் தெளியணும், வெறுக்கக்கூடாது. அறிவினால் நீங்குதல், இதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லுது. பொறிகள் ஐயா பொறிகளை கடந்தால் உயிர் அஜ்ஞானத்தில் போய்விடுமே என்பது சரி. ஆனால் உயிர் அறிவினால் நீங்கினால் ஒழிய உயிர் என்ன பண்ணாது, அஜ்ஞானம் நீங்காது. அறிவினால் புலன்களை கடத்தல் வேண்டும். இந்த புலன்கள் நான் இல்லை என்பது அறிவி அறிவை கொண்டே கடத்தல் வேண்டும். அறிவை விட்டு கொடுக்கக்கூடாது, அறிவை வைத்தே அதை பதித்தல் வேண்டும். அறிவுல சொல்லணும், இந்த உடம்பு நம்ம இல்லை, சந்தோஷமா இருப்போம். அறிவுல சொல்லுங்க, இந்த உடம்பு நான் இல்லை, சாடமா சாடாமல் இருக்கிறது, அப்படியே தூங்காமல் இருக்கிறது, இப்படிலாம் இருந்தால் உடம்பு நான் அறியாமையில தான் போயிடும். உடம்பை வைத்துக்கொண்டே உடம்புல இருந்து நம்ம நீங்கி இருக்கணும். எப்படிங்க? தடாகத்திலே தாமரை இருக்கின்றது, நீரிலே ஒட்டாமல் இருக்கின்றது. நீரிலே இருந்தாலும் கூட நீரிலே ஒட்டாமல் இருந்தால் தான் தாமரை வாழ முடியும். அது இதை பிடுங்கி தாமரையில் பிடுங்கி ரோட்டு மேலே போட்டால் அது முளைக்குமா? அது தாமரை அந்த தண்ணியில் இருந்தால் தானே அந்த விதை முளைத்து தாமரை பூ நல்லா செழுமையாக இருக்கும். அதை பிடுங்கி ரோட்டு மேலே போட்டால் முளைக்குமா அது? அதே போல தான் உயிர் இந்த உடம்புலே இருந்தாலும் கூட இந்த உடம்போடு ஒட்டாமல் இருக்கணும். எப்படிங்க? தாமரை இலை போலே இந்த உடம்புலே இருந்தால் தான் அது அறிவோடு செழுமையாக இருக்கும். அறிவு அப்போ அந்த தாமரை மலர்ந்திருப்பது போல மலர்ந்திருக்க முடியும். அப்போ இந்த உடம்புலே இருந்து கொண்டு உடம்புக்கு வேறாக இருக்கக்கூடிய ஒரு சித்து பொருள் தான் உயிர் என்பது அறிவினால் தெளிதல் வேண்டும். அவ்வளோதாங்க.